வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம் நண்பர்கள் எல்லாம் அனைவருக்கும். இன்றைக்கி என்னுடைய மனைவியோட பிறந்த நாள். திவ்யாவுக்கு happy birthday, wish you happy birthday to take you. இன்றைக்கி என் மனைவிக்கு பிறந்த நாளுங்கிறத எல்லோரும் ஒவ்வொரு கேள்வி கேட்டிருப்பீங்க. எப்பயுமே ஒரு சிம்பிள் போடுறேனே, அது யார் என்னன்னு. இன்றைக்கி அந்த பிள்ளையோட ஃபோட்டோஸ் போட்டு விட்றேன். இன்றைக்கி என்னுடைய ஒய்ஃபோட பிறந்த நாள். தயவு செய்து என் மனைவியை பார்க்குறவங்களும் பார்த்தவங்களும் பேசினவங்களும் கூட வேலை செய்கிறவங்களும் சொந்த பந்தங்களும் அவளை வாழ்த்தணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அவளுக்கு பக்கத்தில் இருக்கவங்க இந்நேரம் அவள் எங்கே இருக்கா, எந்த இடத்துல இருக்காலும் சரி, உங்கள் பக்கத்தில் இருந்தாலும் சரி, என்னுடைய சார்பாக எனக்காக ஒரு உதவி வாழ்த்து தெரிவிச்சிருங்க ப்ளீஸ். அவளுக்கு நான் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அவள் எங்கே இருக்கான்னு தெரியலை. அப்பா வீட்டில் இருக்காளா, இல்லை அம்மா வீட்டில், இல்லைன்னா மாமனார் மாமியார் வீட்டில் இருக்காளா, இல்லை இதுக்கு மேலே எங்கிட்டு தந்தானாட்டியா ரோட்டில் திரியிறாளா, இல்லை வேலைக்கு போயிருக்காளா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும் உண்மையாக நேர்மையாக இருந்தால் பிடிக்காது. அவங்க வீட்டாளுகளில் கள்ளத்தனமாக போய் கள்ளத்தனமாக வாரவங்களை தான் அவங்க வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அதில் பெரிய லெவலில் இல்லை. அவன் சித்தப்பன், என் மனைவியோட சித்தப்பன் சித்தி அவங்களே ஒரு டிஃப்ரெண்டானவங்க, விபச்சாரத்தில் ரொம்ப டெவலப் ஆனவங்க உலக்கு. அதனால் என் கூட பேசுறது அவங்களுக்கு பிடிக்காதான், பிடிக்காது வைக்காதுன்னு இருக்காங்க. அதனால் என்னுடைய மனைவிக்கு தயவு செய்து பார்க்குறவங்க பார்த்தவங்க பேசுனவங்க ஃப்ரெண்ட்ஸுகள் சொந்தக்காரவங்க பந்தக்காரவங்க எல்லோரும் அவளை வாழ்த்தணும், நேராக பார்த்து வாழ்த்து சொல்லணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா என்னால் நேராக போய் சொல்ல முடியலை, சொல்ல கொஞ்சம் தயக்கம். எத்தனை தடவை ஒரு மனசாட்சி உள்ளவர்கள்ட்ட நேரடியாக முகத்தை பார்க்கலாம். எனக்கு அந்த வர வர அந்த முகத்தை பார்க்கக்கூட ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என் மொபைலில் ஃபோட்டோ இருக்குது, என் வீட்டில் ஃபோட்டோ இருக்குது, என் வீட்டு வாசலில் ஃபோட்டோ இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் தெரியலை. நான் சொல்ல பொறுத்த வரைக்கும் சாக்கடையில் காலை வச்சவங்களுக்கு வந்து தீயில காலை வைக்க பெருசாக தெரியாது. அது மாதிரி அவங்க வீட்டாளுங்க எல்லா இப்போ மனைவியோட வீட்டாளுங்க வந்து தப்பான வழியிலே போனனால, அவங்க அம்மாவிலேருந்து எல்லாமே தப்பாகவே போனனால அவளுக்கு அந்த தப்புங்கிறது என்னங்கிறது தெரியலை. தப்பான விஷயம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு அவங்க சித்தப்பன் சித்தி எல்லாருமே ஒன்றா தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க. எனவே என் ஒய்ஃபுக்கு தயவு செய்து மறந்துடாமல் வாழ்த்து சொல்லிடுங்க ப்ளீஸ். உங்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன். மறந்துடாமல் சொந்த பந்தங்கள் அனைவரும் வாழ்த்து தெரிவிக்குமாறு என்னுடைய சார்பாக சொல்லிடுங்க. ப்ளீஸ் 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 உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். கோயம்புத்தூர்லேருந்து தேனி வரைக்கும் எத்தனை பேர் அவங்க என் ஒய்ஃபை அவங்களுக்கு தெரியுமோ அத்தனை பேரும் எனக்காக ஒரு ஃபோன் பண்ணி இன்றைக்கி வாழ்த்து சொல்லிடுங்க. இன்றைக்கி பிறந்தநாள் 2-4-2025 அவளுடைய பிறந்தநாள், மறந்துடாதீங்க. Please welcome, please please please.